ஏ ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நான் உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு ஒரு கிளாசிக்கான சஸ்பென்ஸ் த்ரில்லரோட வந்திருக்கேன். நம்ம வீடியோஸ்ங்களுக்கு ஒரே ஒரு கோல் தான், எங்கேயுமே நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் ஒரு இருபத்தஞ்சி முப்பது நிமிஷத்துக்கு உங்களை எங்கேஜிங்காக என்டர்டெயின் பண்ணணும். அது மட்டும்தான் கோலே. அதில் கதையில சுவாரஸ்யம் ரொம்பவே அதிகமாக இருக்கணும். அப்படி ஒரு கதையை செலக்ட் பண்ணுறது தான் ரொம்பவே கஷ்டம். ஆனால் இன்னைக்கு ஒரு கதை தரமாக மாறி இருக்கு. கிறிஸ்மஸ் ஈவை ஊரில் இருக்கக்கூடிய குடும்பத்து கூட செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு ஹைவேஸில் டிராவல் பண்ணி போகக்கூடிய ஒரு ஃபேமிலி அந்த ஹைவேஸில் போகும்போது தெரியாதனமாக ஒரு மர்மமான ரூட்டுக்கு வழி மாறிடுறாங்க. அந்த ரூட்டுக்குள்ள அந்த ஃபேமிலி போனதுக்கு அப்புறமா பல மர்மமான விஷயங்களை சந்திக்கிறாங்க. குறிப்பா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரா மர்மமான முறையில கொடூரமா செத்து போகவும் செய்யறாங்க. ஸோ அப்படி ஒரு அமானுஷமான ரோட்ல இந்த ஃபேமிலி மாட்டிக்கிட்டு கடைசியில உயிர் தப்பிச்சு அவங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு அவங்க போனாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கதையை நிமிஷத்துக்கு நிமிஷம் செம்ம சஸ்பென்ஸா என்ன நடந்துட்டு இருக்குது இந்த கதையில அப்படின்றத கெஸ் பண்ண முடியாத மாதிரி பல சஸ்பென்ஸுங்களோட செம்ம த்ரில்லிங்கா நமக்கு சொன்ன ஒரு கதை தான் ரெண்டாயிரத்தி மூணுல ரிலீஸ் ஆன Dead End. And welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தரமான கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஓப்பனிங் சீன்லேயே நல்ல ராத்திரி டைம் ஒரு ஹைவேஸ்ல டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியை தான் நமக்கு காட்டுறாங்க. அதுல கார் ஓட்டிட்டு இருக்கிறவர் குடும்பத் தலைவர் பிராங்க், அதுக்கப்புறம் அவருக்கு வந்து லாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவி அவங்க பக்கத்துல இருக்காங்க. பின் சைட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ரிச்சர்ட்னு சொல்லிட்டு ஒரு பையன், அதுக்கப்புறம் மேரியன் சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த மேரியன் பக்கத்துலேயே ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான் இல்லையா, அவன் பேர் பிராட். ஆக்சுவலி இந்த மேரியனுடைய பாய் ஃப்ரெண்ட் அவன். இப்படி இவங்க குடும்பமா ஹைவேஸ்ல டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இவங்க எங்க போயிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஈவினிங் கொண்டாடுறதுக்காக பாட்டி வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. இது வழக்கமா வருஷா வருஷம் இவங்க போறது தான். ஸோ இப்போ பிராங்க் வந்து பயங்கரமா புலம்பிட்டே வராரு. என்னைக்காச்சும் நம்ம கரெக்ட் டைமுக்கு கிளம்பி இருக்கோமா, எப்ப பார்த்தாலும் ராத்திரிலேயே நான் வண்டி ஓட்ட வைக்கிறது உங்களுக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்காரு. இப்படியே ஹைவேஸ்ல போகக்கூடிய இந்த ஒரு குடும்பத்தை காமிச்சுக்கிட்டே இந்த படமானது ஆரம்பிக்க இப்போ கொஞ்ச நேரத்திலே வழக்கமா இந்த மாதிரியான நைட் டிராவல்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. இந்த டிரைவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிராங்கை தவிர்த்து மத்த எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பின்னாடி அவங்க பொண்ணு என்னன்னா பாய் ஃப்ரெண்டை கட்டி பிடிச்சுன்னு தூங்கிட்டு இருக்கா, இந்த பக்கம் இவன் பாட்டு கேட்டு தூங்கிட்டு இருக்கான், முன்னாடி பக்கத்துல ஒய்ஃபும் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்கன்னா டிரைவருக்கும் தூக்கம் தானே வரும். ஸோ ஒரு கட்டத்துல நம்ம பிராங்குக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கண்ணு சொருக ஆரம்பிச்சிருது. கண்ணு சொருகி இவரும் அப்படியே தூங்க ஆரம்பிச்சிட அந்த ஹைவேஸ்ல இவங்க போயிட்டு இருக்கக்கூடிய வண்டியானது செம்ம வேகமா அது பாட்டுக்கிட்டு கண்ட்ரோலே இல்லாம போயிட்டே இருக்க. அப்ப திடீர்னு சடனா ஆப்போசிட்ல ஒரு வண்டி, அது காரா லாரியா என்னன்னே தெரியல, ஒரு பிரகாசமான வெளிச்சமும் ஒரு பயங்கரமான ஹாரன் சவுண்ட் மட்டும் தான் கேக்குது. அவ்வளவுதான். அடுத்த செகண்ட் இவங்க போயிட்டு இருக்கக்கூடிய வண்டியானது பயந்து போய் லாஸ்ட் மினிட்ல ஒரு ஸ்டேரிங்கை திருப்பிட அப்படியே அந்த ஹைவேஸ்ல இருந்து சறுக்கி ஏதோ ஒரு காட்டு பகுதி மாதிரி இருக்குது. அங்க இருக்கக்கூடிய ரூட்ல இப்போ ஒரு பிரேக் அடிச்சு நிறுத்த தூங்கிட்டு இருந்தவங்க எல்லாம் துடிச்சு புடிச்சு கத்துறாங்க. இதை பார்த்த பிராங்க் வந்து ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல பயப்படுற மாதிரி ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வெளியில வந்து காரை சுத்தி முத்தி செக் பண்ணி பாக்குறாரு. செக் பண்ணி பார்த்தா எங்கேயுமே வண்டி இடிச்ச மாதிரி தெரியல. நல்ல வேலையா எப்படியோ இவங்க வண்டி தப்பிச்சு இப்படி ஒரு ரோட்ல வந்து நின்னுடுச்சு. அப்ப அந்த இடத்துல நம்ம பிராங்க் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சமாளிக்கிறாரு. சரி ஓகே, எப்படியோ இந்த ரூட்டுக்கு வந்துட்டோம், எனக்கும் அந்த ஹைவேஸ்ல போய் போய் போர் அடிக்குது, இது ஏதோ ஷார்ட் ரூட்டுன்னு நினைக்கிறேன், இதுலயே நம்ம கண்டினியூ பண்ணி போலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மர்மமான ரூட்ல இவங்க தொடர்ந்து டிராவல் பண்ணி போக நேரத்திலே காருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிடறாங்க. குறிப்பா அதுல வந்து அவங்க பையன் ரிச்சர்ட், மணி இப்பவே ஏழரை ஆச்சு, என்ன ரூட்ல போயிட்டு இருக்கோனே தெரியல, ஒரு பக்கம் பசிக்குது வேறன்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க, முன்னாடி லாரா பாத்தீங்கன்னா அவங்க பாட்டு நொறுக்கு தண்ணியா சாப்பிட்டுட்டு வராங்க.
இதுக்கடையில அப்படியே இவங்க போயிட்டு இருக்கக்கூடிய பாதை அப்படியே லாங் ஷாட்ல காட்டுவாங்க பாருங்க. ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடு, இதுக்கு நடுவுல இவங்க கார் மட்டும் தன்னன் தனிமையில போயிட்டு இருக்குது. வானம் ஃபுல்லா நட்சத்திரம். அந்த நட்சத்திரங்களை பார்த்தா லாரா வேற அழகா இருக்குல்ல, வாங்கலாம் ஒரு பாட்டு பாட்டுனே போவோம்னு சொல்லிட்டு ஜிங்கிள் பெல் சாங்கை வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியா பாடிக்கிட்டே இவங்க போக அப்படியே இந்த ரூட்ல இவங்க கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்காங்க. அப்படியே ரொம்ப நேரம் அப்படி போனதுக்கு அப்புறமா அப்ப போற வழியிலே நம்ம பிராங்க் வந்து சைட்ல ஒரு கேபின் மாதிரி இருக்கிறத நோட்டீஸ் பண்றாரு. அந்த கேபினை கிராஸ் பண்ணி இவங்க அப்படியே போயிட்டே இருக்கும்போது அப்ப திடீர்னு அந்த காட்டு ஓரமா வெள்ளை கலர் ட்ரெஸ்ல ஒரு உருவம். அதை பார்த்த நம்ம பிராங்க் அப்படியே சடன் பிரேக் போட்டு வண்டி நிறுத்த அங்க ஒரு வெள்ளை கலர் உருவத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமா சொல்றாரு. ஆனா கார்ல இருக்கிறவங்க நம்பவே மாட்டாங்க. குறிப்பா ரிச்சர்ட் என்ன சொல்றாங்கன்னா, அதோ பார்ப்பா, ஆல்ரெடி உனக்கு கண்ணு சரியா தெரியாம இருந்ததுனால தான் இப்படி ஒரு காட்டுக்குள்ள நம்ம வந்து மாட்டிக்கணும், இப்படி வந்து நிறுத்திட்டு வெள்ளையா பார்த்தேன் நொல்லையா பார்த்தேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் டென்ஷனாகி பேசிட்டு இருக்கும் போது திடீர்னு பார்த்தா வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு உண்மையிலே ஒரு பொண்ணு வந்து நிப்பாளா. தூக்கி வேற போடுது இவங்களுக்கு. அந்த பொண்ணா கையில ஒரு குழந்தை வச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி பயந்து போயிருக்கா. இதுல தலையில ஒரு வெட்டுக்காயம் வேற இருக்கு. இதை பார்த்த பிராங்க், ஏமா என்னமா இந்த நேரத்துல இப்படி தனியா இங்க நின்னுட்டு இருக்க, என்னம்மா ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டா அந்த பொண்ணு வாயை திறக்க மாட்டா. சரி இவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது, ஏப்பா பிராடு போலீஸ்க்கு கால் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொன்னா. இந்த படத்துடைய காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டூ தௌசண்ட் டைம்ல தான் காட்டுறாங்க. அந்த சமயத்துல ஒருத்தர்கிட்ட செல்போன் இருக்கிறதே பெரிய விஷயம். சோ இந்த பிராட் கிட்ட மட்டும் தான் செல்போன் இருக்கிறதுனால அவனை போலீஸ்க்கு கால் பண்ண சொன்னா சிக்னல் சுத்தமா கிடையாது. இல்ல வேற இந்த பொண்ணை பார்க்கவே பாவமா இருக்கு, அடிபட்டிருக்குது, கையில குழந்தையோட வேற நிக்கிறா. அதனால இப்ப பிராங்க் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி தான் ஒரு கேபினை இவங்க கிராஸ் பண்ணி வந்திருப்பாங்க. சோ கண்டிப்பா அந்த கேபின்ல டெலிஃபோன் இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அங்க போனா போலீஸ்க்கு கால் பண்ணி இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் தேடி கொடுக்கலாம். சோ அதனால ரிச்சர்ட் கேபின் பக்கத்துல தானே இருக்குது, நீ கொஞ்சம் இறங்கி அப்படியே நடந்து வந்துரு, நாங்க இந்த பொண்ணை கூட்டு போறோம் அப்படின்னு மாதிரி பிராங்க் சொல்ல, அதை கேட்ட ரிச்சர்ட் ஏன் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கானே பிராடு, அவனை இறங்கி நடந்து வர சொல்லுங்க அப்படின்னு மாதிரி சொல்ல, ஆக்சுவலி இவனுக்கும் பிராடுக்கும் ஆகவே ஆகாதா. ஆனால் இவனுங்க ரெண்டு பேரும் நீ இறங்கு நான் இறங்குன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்க வேலையில நம்ம மேரியன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, நான் இறங்கி நடந்து வரேன், எனக்கு கொஞ்சம் காத்தோட்டமா நடந்து வரணும்னு தோணுது, நீங்க போங்க நான் பின்னாடியே நடந்து வந்துறேன்னு சொல்லிட்டு அவ இறங்கிக்க. இப்ப இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கேபினை வந்து சேர்றாங்க. அந்த கேபினை வந்து சேர்ந்த உடனே அவசர அவசரமா நம்ம ரிச்சர்ட் வந்து எனக்கு உச்சா வருதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் காட்டு பகுதிக்குள்ள போயிட காருக்குள்ளேயே அந்த வெள்ளை ட்ரெஸ் பொண்ணையும் பிராடையும் விட்டுட்டு நம்ம பிராங்கும் அவருடைய ஒய்ஃபான லாரா மட்டும் கேபின்குள்ள டெலிபோனை தேடி போறாங்க. இப்படி எல்லாரும் தனித்தனியா பிரிஞ்சுட்டாங்களா. இங்க காருக்குள்ள தனியா இருக்க பிராடு, என்னங்க இது உங்க குழந்தையா, என்ன பேர் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேச்சு கொடுத்துக்கிட்டே ஒரு விஷயத்த சொல்றான். என் பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தாலே ஒரு பொண்ணு மேரியான், அவ்வளவு நானும் லவ் பண்றோம், இன்னும் அபிஷியலா எதுவுமே சொல்லிக்கல, அவங்க பாட்டி வீட்டுல தான் ப்ரொபோஸ் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்க அங்க தனியா நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய மேரியானை காட்டுறாங்க. அவ தனக்கு தனி தனியா புலம்பிட்டு வராங்க. என்னன்னு பார்த்தா இந்த மேரியானுக்கு பிராட் கூட ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்றதுல விருப்பம் இல்ல போல இருக்குது. அதை எப்படி அவனுக்கு சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்க அங்க டெலிபோனை தேடி போனவங்க டெலிபோனை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா என்ன அந்த டெலிபோன் தான் ஒர்க் ஆகல. அப்பதான் இவங்க ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்றாங்க. அந்த கேபின்ல ஷார்ப்பான பயங்கரமான ஆயுதங்கள்லாம் இருக்குது. என்னடா இது இப்படிப்பட்ட ஆயுதங்கள்லாம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க உள்ள யோசிச்சுட்டே இருக்க அப்ப அப்படியே கட் பண்ணி வெளியில தன்னந்தனியா அந்த பொண்ணு கூட இருக்கக்கூடிய பிராடை தான் காட்டுறாங்க.
அவன் பாட்டுக்கிட்டு லொட லொடன்னு பேசிட்டே இருக்கும்போது அப்ப அந்த பொண்ணு அவ பேச ஆரம்பிக்கிறா. கையில வச்சுட்டு கூடிய தன்னுடைய குழந்தையோட பேர் எமின்னு சொல்லிட்டு சொல்றா. கொஞ்ச நேரத்துக்கு குழந்தைய வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. நம்ம பிராடும் ஆ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கும்போது இன்னாங்க இப்படி கவர் பண்ணி வச்சிருந்தா குழந்தை எப்படி மூச்சு விடும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அவசியமே இல்லை, ஏன்னா குழந்தை எப்பயோ செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுமா. இதை கேட்ட பிராடு என்ன என்ன மேடம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த துணியை விலக்கி பார்த்தா ஒரு குழந்தை சதஞ்ச நிலைமையில இருக்குது. அதை பார்த்துட்டு பிராட் இங்க வீல்னு கத்த, கேபின்குள்ள இருந்த நம்ம பிராங்க், காட்டுக்குள்ள இருந்த ரிச்சர்டு நேரா கார்கிட்ட ஓடி வந்து பார்த்தாங்க. பிராடும் இல்ல, அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பொண்ணும் இல்ல. எங்க இவங்க போயிட்டாங்க, பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு, அதுக்கப்புறம் காணாம போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க குழப்பத்தோட இவங்க இங்க தேடிட்டு இருக்க, அங்க இந்த பிராடு கத்துனது கேட்டு வேகமா நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய மேரியானோ தான் காட்டுறாங்க. அவ என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு அவ பயந்து போய் நடந்து வந்துட்டே இருக்கும்போது இப்ப அவளுடைய ஆப்போசிட்ல ஒரு கார் ஒன்னு கிராஸ் பண்ணது அவ பாப்பா பாருங்க. ஒரு கருப்பு கலர் கார் போகுது. அந்த கார் போகும்போது தான் பின்னாடி நோட்டீஸ் பண்ணா நம்ம பிராடு அவன் கத்துறான், காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு அவன் கத்த உடனே துடிச்சு புடிச்சு மேரியன் நேரா கார் கிட்ட வந்து அங்க பிராடை யாரோ அடிச்சு இழுத்துட்டு போறாங்க, வாங்க சீக்கிரமா வண்டி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செம்ம வேகமா வண்டியில ஏறி அந்த காரை சேஸ் பண்ணிக்கிட்டு போக கண்ணு கெட்டின தொலை வரைக்கும் அந்த காரையே காணோம். பின்னாடி வேற மேரியன் புலம்பிட்டே வரா, அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் புலம்பிட்டே வர இப்போ மறுபடியும் ஒரு சடன் பிரேக்கை நம்ம பிராங்க் போடுவார் பாருங்க. ஏன் வண்டியை நிறுத்திட்டீங்க, வண்டி எடுங்க வண்டி எடுங்கன்னு சொல்லிட்டு மேரியன் சொல்லிட்டு இருக்க இங்க பிராங்க் முகத்துல ஒரே அதிர்ச்சி. அவர் எதுவுமே பேச மாட்டாரு. கையில ஒரு டார்ச்சை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே நடந்து ரோட்டோரமா எதையோ ஒன்னத்தை பாத்துக்கிட்டே போறாரு. ஆக்சுவலி ஒரு ஏதோ ஒன்னு பாத்துருக்காரு போல இருக்கு. அதனால அதிர்ச்சியாகி இப்படி இறங்கி வந்து பார்க்க என்னன்னு பார்த்தா பிராடுடைய பாடி கொத்துக்கறி மாதிரி வெட்டி போட்டு போயிருக்காங்க. இதை பார்த்த உடனே மேரியன் ஸ்பாட்லயே மயங்கி போய் விழ தம்பி ரிச்சர்ட் டக்குன்னு பிடிச்சி காருக்கு கொண்டு போக இங்க பாடிக்கு பக்கத்துல பிராங்க் அண்ட் லாரா கையில குச்சி வச்சுக்கிட்டு அந்த பாடியை நோண்டிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா பிராடுடைய செல்போன் அந்த பாடியில இருக்கு. அதை எடுக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருக்க நம்ம ரிச்சர்ட் வந்து நேரா கையை விட்டு எடுத்துறான். அப்படி எடுக்கும் போது செல்போனோட நம்ம பிராடோடைய காதும் சேர்ந்து வருது. அந்த காதை அப்படியே தூக்கி போட்டுட்டு போன் எடுத்து முதல் வேலையா நம்ம லாரா நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ண அந்த இருந்து போலீஸ் பேசுவாங்கன்னு பார்த்தா ஒரு பொண்ணு கதற ஆரம்பிக்கிறா. என்னை காப்பாத்துங்க, என்னையும் என் குழந்தைய காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கதற ஆரம்பிக்க அப்படியே லாரா போனை தூக்கி போட்டுட்டு இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க வேணாம், முதல்ல இங்க இருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்கு வந்து பார்த்தா நம்ம மேரியன் பேய் அடைஞ்ச மாதிரி இருக்கா. மேரியன் உனக்கு என்னாச்சு, என்ன பாரு என்ன பாருன்னு சொல்லிட்டு இவங்க உள்ள சமாதானப்படுத்திட்டு இருக்க இங்க பாடியை ஒரு ஓரமா தள்ளிட்டு வந்த ரிச்சர்டு தான் காட்டுறாங்க. ஒரே ரத்தம். அப்பா யாரோ பிராட ரொம்ப கொடூரமா கொன்னு போட்டிருக்காங்கப்பா, கோடாரியை வச்சு வெட்டின மாதிரி இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல, எனக்கு என்னமோ இங்க ஏதோ ஒரு சைக்கோ கொலகாரன் சுத்திட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது, நம்ம இப்படி வெளியில நின்னுட்டு இருக்கிறது நமக்கு ஆபத்து, கார்ல ஏறு, முதல்ல இந்த இடத்த விட்டே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி இவங்க பயணத்தை மறுபடியும் தொடர ஆரம்பிக்க அப்படியே கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்காங்க. அப்படி போகும்போது நம்ம லாரா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஏன் போலீஸ் ஸ்டேஷன் போக கூடாது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல உங்க அம்மா வீடே வந்துரும், அங்க போயிட்டு எதுவா இருந்தாலும் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சமாளிச்சு கூட்டு போயிட்டே இருக்க தொடர்ந்து வண்டி போயிட்டே இருக்கு. அப்படி போயிட்டே இருக்கும்போது மேர்காட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இவர் பார்க்க, மேர்காட்டா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஊர் இந்த ரூட்லயே இருந்தது இல்லையாப்பா, மேப் எடுத்து செக் பண்ணு அப்படின்னு மாதிரி சொல்ல அந்த டைம்ல எல்லாம் ஜிபிஎஸ் எல்லாம் பெருசா யூஸ் பண்றது கிடையாது, வெறும் மேப் தான். ரிச்சர்ட் மேப் எடுத்து செக் பண்ணி பார்த்தா ஆமாப்பா மேற்காட்னு ஒரு ஊரே இல்லப்பா மேப்ல அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, ஏமா நீ கொஞ்சம் லோக்கல் மேப் எடுத்து செக் பண்ணுமா அப்படின்ற மாதிரி இப்ப லோரா கிட்ட சொல்ல, அவங்க லோக்கல் மேப்பை எடுத்துட்டு வரலன்னு சொல்றாங்க. இதை கேட்ட பிராங்குக்கு செம டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிடாரு. ஒரு வேலை உருப்படியா பண்ணாத, சொன்னல எடுத்துட்டு வர சொல்லி அப்படின்ற மாதிரி இவரு கத்த, இப்படிலாம் நடக்கும் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்த, கொஞ்ச நேரத்திலே சமாதானமாயி தொடர்ந்து வண்டி போயிட்டே இருக்க ஒரு பக்கம் மேரியனை காட்டுறாங்க. அவ வந்து பாத்தீங்கன்னா பேயடிஞ்ச மாதிரி பயத்தோடைய ஜிங்கிள் பெல் சாங்ஸை பாடிட்டு இருக்கா. இந்த பக்கம் இவன் ரிச்சர்டு அவன் ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு எப்பா ஒரு நிமிஷம் இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்றான். டேய் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா வாட்ச்ல டைம் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மணி ஏழரை. என்னன்னு பார்த்தா ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பொண்ணை பார்த்திருப்பாங்க தெரியுமா, அப்பவே மணி ஏழரை தான், இப்போ மணி ஏழரை தான். என்னன்னு பார்த்தா எல்லாரும் வாட்சும் ஏழரை மணிக்கு நின்னு போயிருக்குது. இதை பார்த்து இவங்க மிரள ஆரம்பிக்க, அப்ப ரிச்சர்டு எல்லார் வாட்ச்லயும் மணி நின்னு போயிருக்குது, இந்த மாதிரியான இருட்டு பாதை, ஒரு வேளை இதெல்லாம் ஏலியனுடைய வேலையா இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் புலம்ப, உன் வாயை வச்சுன்னு கொஞ்ச நேரம் அமைதியா வரையாடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம பிராங்க் செம வேகமா வண்டியை ஓட்டிட்டு போக, இப்ப மறுபடியும் ஒரு இடத்துல சடன் பிரேக் அடிப்பாரா. என்னன்னு பார்த்தா நடு ரோட்டுல குழந்தைய தள்ளிட்டு போகக்கூடிய ஒரு வண்டி ஒண்ணு இப்படி தன்னந்தனியா நிக்க, இதை பார்த்து இவங்க ஆல்ரெடி மிரண்டு போய் நிக்க, இருங்க நான் போயிட்டு செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முந்திரி கோட்டை ரிச்சர்ட் என்ன பண்றானா நேரா போயிட்டு அந்த தள்ளு வண்டிக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தலையை விட்டு பார்க்க, கொஞ்ச நேரத்துல அவனுடைய தலையை அந்த வண்டிக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு புடிச்சு இழுக்க, இவன் உடம்பெல்லாம் உதறி போய் இதை பார்த்து பேரண்ட்ஸ் பயந்து போயிருக்க, பார்த்தா இந்த நாய் பிராங்க் பண்ணிருக்குது. இதை பார்த்தோன்னா பிராங்க் டென்ஷன் ஆயிராரு, புள்ளையாடி பெத்து வச்சுக்கிற சரியான கோளாறாகுது அப்படின்னு திட்டிட்டு அந்த வண்டியை ஒரு ஓரமா தள்ளி விட்டுட்டு தொடர்ந்து டிராவலை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்தா நம்ம லாரா வண்டிக்கு பின்னாடி நின்னுகிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா பிராடை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட நம்ம என்ன சொல்ல போறோம்னு தெரியலையே, நம்மள நம்பி தான் அந்த குழந்தை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க, உடனே பிராங்க் நம்மளே எங்க இருக்கோம்னு சொல்லிட்டு திக்கு தசை தெரியாம நின்னு இருக்கிறோம், இதுல நீ புலம்பி சாகடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அடிக்கலான்னு வச்சு இந்த சரக்கு எடுத்து இங்கே ஒரு டென்ஷன்ல குடிக்க ஆரம்பிச்சிட, இங்க காருக்குள்ள ஷாக்ல இருக்கக்கூடிய மேரியனை தான் காட்டுறாங்க. அவளை பார்த்த தம்பி ரிச்சர்டு, ஏ மேரியன் தயவு செஞ்சு இப்படி இருக்காத, ஆல்ரெடி அம்மா அப்பா பயந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனும் எவ்வளவு ஆட்டி ஆட்டி பாக்குறான். ஆனா மேரியன் அசைற மாதிரி தெரியல, அப்படியே சில மாதிரி அவ உட்காந்துட்டு இருக்க, இவ வேலைக்கு ஆக மாட்டா போல இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவன் வெளியில வந்து பார்த்தா அப்படியே ஷாக்கிங்கா நின்னுட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த வண்டி ஒரு ஓரமா தள்ளி விட்டுருப்பாங்க. ஆனா மறுபடியும் நடு ரோட்ல அந்த வண்டி நின்னுட்டு இருக்க, கைஸ் இங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவை கூப்பிட, அப்பா வந்து டேய் இது உன் வேலை தானே, விளையாடுற நேரம் இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு திட்ட, ஏன்பா இதை நான் பண்ணலப்பா, யாரோ தள்ளி விட்டுருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன் டென்ஷன் ஆக, சரி ஓகே இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வண்டியில ஏறிக்கிட்டு இவங்க பயணத்தை தொடர போறாங்க போறாங்க போயிட்டே இருக்காங்க. ரோடு போயிட்டே இருக்குது. நேரம் ஆக ஆக பிராங்க் புலம்பி தீக்கிறாரு. ஒவ்வொரு கிறிஸ்துமஸ்க்கும் உன்னுடைய விளங்காத ஃபேமிலியை போயிட்டு பார்த்தே ஆகணும்ல, பாரு எப்படி வந்து மாட்டிக்கணும் போற அப்படின்னு சொல்லிட்டு இவரு ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு மேரியோன் பேய் அடைஞ்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்க, அப்ப சடனா இவங்க போயிட்டு இருக்கக்கூடிய காரோட டயர் டமால்னு வச்சிருமா. அவ்வளவுதான், ஒட்டுமொத்த ஃபேமிலியும் பயந்தே போயிறாங்க. பின்னாடி இந்த மேரியோன் நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்றா, இந்த பக்கம் ரிச்சர்ட் வந்து நான் ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிர் பயம் வந்துச்சு, அவங்க சாக போறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால இவங்க மாறி மாறி இவங்க உண்மைகளை சொல்ல, இதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல ஸ்டெப்னியை மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிராங்க் கீழே இறங்கினா இந்த முந்திரி கோட்டை ரிச்சர்ட் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஒழுங்கா இங்க இல்லாம ரொம்பவும் டென்ஷனா இருக்குது, தம் வச்சா சரியாயிடும்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த காட்டு பகுதிக்குள்ள வந்துற. அப்ப திடுதிப்புன்னு பார்த்தா அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பொண்ணு இவன் முன்னாடி வந்து நிப்பாளா, ஒரு மாதிரி வேற பண்றா, இவனை பயங்கரமா செடியூஸ் பண்றா, இவன் வேற பயங்கரமான டீனேஜரா, அதனால இவனுமே கண்ட்ரோல் பண்ண முடியாம அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பொண்ணை இவன் கிஸ் பண்ண போயிட அப்படியே உதட்ட கடிச்சு தனியா எடுத்துருவாளா. கத்தவும் முடியாம ஓடவும் முடியாம இங்க அவன் முடங்கிட்டு இருக்க அப்படியே கட் பண்ணா டயர் எல்லாம் மாத்திட்டு எங்க இவன் போனவனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நின்னுட்டு இருக்கும் போது அப்ப பிராட்ஸ் ஆகும்போது பார்த்தா அதே கருப்பு வண்டி இப்ப இவங்களை கிராஸ் பண்ணி போகுது. அந்த வண்டிக்கு பின்னாடி இப்ப நம்ம ரிச்சர்ட் தான் இருக்கான். அவன் இவங்களை பார்த்து கத்த முடியாம ரத்த கிளறியா என்னை காப்பாத்துங்கன்ற மாதிரி செய்கை காட்ட அவ்வளவுதான் லாரன் பார்த்துட்டு கதறாங்க. ரிச்சர்ட் ரிச்சர்ட்னு சொல்லிட்டு அந்த வண்டி பின்னாடி ஓட அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவங்க பாட்டுக்கிட்டு அந்த வண்டி பின்னாடி ஓடிட்டு இருக்க இதனால இவங்க ரெண்டு பேரும் முதல்ல வண்டியில ஏறி அதுக்கப்புறம் அந்த வண்டியை போய் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வண்டியில ஏறும் போது தான் நம்ம பிராங்க் அப்படியே சைட்ல பாக்குறாரு. அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பொண்ணு கையில குழந்தையோட நின்னுட்டு இருக்கா. அதை பார்த்து பயந்து போன இவரு முதல்ல பொண்டாட்டி புள்ளியை காப்பாத்துவோன்னு சொல்லிட்டு லாரனை தூக்கி வண்டியில போட்டுக்கிட்டு அந்த வண்டி போன திசையை நோக்கி வண்டியை வேகமா ஓட்டினா ஒரு கட்டத்துல ரோட பார்த்துட்டு கதறி கதறி இந்த லாரன் அழுகுறாங்க. என்னன்னு பார்த்தா பிராடை எப்படி கொன்னு போட்டிருந்தாங்களோ அதே மாதிரி நம்ம ரிச்சர்டையும் வந்து பாத்தீங்கன்னா கொடூரமா கொன்னு ரோட்ல போட்டிருக்காங்க. பையன் இறந்து கிடக்கிறத பார்த்த லாரன் அப்படியே கதறி கதறி அழுகுறாங்க. மேரியனால அவங்கள சமாதானப்படுத்த கூட முடியல. இதுக்கடையில லாரன் ஒரு உண்மையை வேற சொல்றாங்க. என்னன்னு பார்த்தா ரிச்சர்டுடைய உண்மையான அப்பா பிராங்கே இல்லையா, வேற ஒருத்தனா, அதை இவங்க கிட்ட இருந்து மறைச்சு வச்சிருப்பாங்க போல இருக்கு. அதை இப்போ சொல்றாங்க. பட் என்ன அழுது என்ன பிரயோஜனம், செத்து போனவன் திரும்பி வரவா போறான். அது மட்டும் இல்லாம இங்க ஏதோ ஒண்ணு நடக்குது, மீதி இருக்கிறவங்களையாச்சும் நம்ம காப்பாத்தணும் அப்படின்னா முதல்ல இங்க இருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இங்க இருந்து முதல்ல போலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்பதான் நம்ம மெரியனுக்கு ஒரு ஞாபகம் வருது. என்னன்னு பார்த்தா இவங்க கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷனுக்காக தானே போறாங்க. அவங்க அங்கிளுக்காக இவங்க ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த கிஃப்ட் இப்போ ஓபன் பண்ணி காட்டுறாங்க. என்னன்னு பார்த்தா அதுல ஒன்னு ஷார்ட் கன்ஸ் இருக்கு, கூடவே புல்லட்ஸும் இருக்கு. அப்பாடா அட்லீஸ்ட் இதுவாச்சு இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கன்னை லோட் பண்ணிக்கிட்டு இந்த இடத்த விட்டு இவங்க கிளம்ப அப்படியே போயிட்டே இருக்காங்க. இதுல பின்னாடி லாரன் வேற எப்ப பையனுடைய டெட் பாடியை பார்த்தாங்களோ அதுல இருந்தே புத்தி பேதரிச்சு போய் ஒரு பக்கம் அவங்க கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அவங்க பேய் மாதிரி இவங்க தின்னுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்த மெரியன் பயந்து போய் உட்காந்துருக்கா. இதெல்லாம் பார்த்தா பிராங்க் இப்ப என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க பொண்ணு கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இவர் சின்ன வயசுல இருக்கும்போது இதே ஹைவேஸ்ல நடந்ததா சொல்லப்பட்ட ஒரு கட்டுக்கதையை தான் இப்போ ஒரு சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த கதையில ஒரு புதுமண தம்பதிகள் இந்த ஹைவேஸ்ல போயிட்டு இருந்தாங்களாம். அப்படி போயிட்டே இருக்கும்போது நடு காட்டுக்கு நடுவுல ஒரு சின்ன பொண்ணு கையில புத்தகத்தோட நின்னுட்டு இருந்ததா அவங்க பார்த்தாங்களாம். ஒரு சின்ன பொண்ணு தனியா இந்த மாதிரி இடத்துல நின்னுட்டு இருந்த பார்த்தது இவங்க அந்த பொண்ணை லிஃப்ட் கொடுத்து கூட்டு போலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்களாம். பின்னாடி சீட்ல அந்த பொண்ணையும் உட்கார வச்சாங்களாம். ஆனா கொஞ்ச நேரத்துல இவங்க போய்கிட்டு இருந்த அந்த காரானது கண்ட்ரோலே இல்லாம சம வேகமா போக ஆரம்பிக்க பின்னாடி திரும்பி பார்த்தா அப்படி ஒரு பொண்ணே அந்த காருக்குள்ள இல்லையா. ஆனா வச்சுட்டு இருந்த அந்த நோட் புக் மட்டும் பின் சீட்ல இருந்துதான். அப்ப அவங்க ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்குது. அந்த புதுமண தம்பதிகள் இறந்தும் போயிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது பின்னாடி சீட்ல இருந்த புத்தகத்துல பார்பரா ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருந்திருக்குது. அந்த பர்டிகுலரான அந்த பேரை பார்த்தோம் போலீஸ் மிரண்டு போனாங்களாம். அதுக்கு காரணம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே ஹைவேஸ்ல அந்த பார்பரா ரோஸ்ன்ற பொண்ணு ஆக்சிடென்ட்ல இறந்து போனாலாம். சோ அதனால அவங்க மிரண்டே போயிட்டாங்க. இந்த கதையை நான் சின்ன வயசுல கேட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சொல்ல, இப்ப எதுக்குப்பா இந்த கதையை சொல்றீங்கன்னு சொல்லிட்டு மெரியன் கேட்கும்போது, இல்லம்மா இப்ப வண்டி எடுக்கும்போது அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பொண்ணை பார்த்தமா அப்படின்னு மாதிரி சொல்ல, அப்படின்னா அது பேய்ன்னு சொல்றீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு பயங்கரமா ஒரு பேய் கத்துற மாதிரியான ஒரு சவுண்ட், அதுவும் பின்னாடியில இருந்து என்னடா இதுன்னு சொல்லிட்டு தூக்கி வாரி போட்டு இவங்க திரும்பி பார்த்தா அது பேய் கிடையாது, நம்ம லாரன். இஷ்டத்துக்கு அங்கிருந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் அடிச்சு வாரி நவுத்துனாங்க இல்லையா, சோ அதனால வயிறு கலக்கி வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அதனால ரோட்ல ஒரு ஓரமா அவங்களை நிக்க வச்சு வாந்தி எடுக்க விட்டுட்டு எப்படா இந்த ராத்திரி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா அப்ப இவங்க பார்க்காத நேரமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க லோட் பண்ணி வச்சிருந்தாங்க தெரியுமா ஷார்ட் கன்னு, அதை எடுத்துக்கிட்டு பைத்தியம் மாதிரி நம்ம லோரன் வர, லோரன் அது ஒன்றும் விளையாட்டு பொருள் இல்லம்மா, அது ஃபுல்லி லோடட்ல இருக்குது, தயவு செஞ்சு அதை என்கிட்ட கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு பிராங்க் சொல்லிட்டே இருக்க திடீர்னு பைத்தியம் மாதிரி சிரிச்சவங்க பிராங்க் தொடையில சுட்டுருவாங்களா? அவ்வளவுதான், கீழே விழுந்து துடிக்கிறார் நம்ம பிராங்க். என்ன பண்ண முடியும், சுட்டுட்டு கண்ணு தூக்கி போட்டுன்னு அவங்க பாட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாவம் நம்ம மெரியன் தான் பிராங்கை உட்கார வச்சு புல்லட் எல்லாம் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி இதுக்கப்புறம் எங்கேயும் நம்ம நிக்க கூடாதுப்பா, தொடர்ந்து போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கார்ல ஏறி இவங்க பயணத்தை தொடர. அப்படி தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது தான் பிராங்குக்கு ஒரு தாட் வருது. மேரியன் கிட்ட சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு இந்த ரோடானது ஆர்மி பேஸுடைய ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் ஒரு வண்டியை கூட நம்ம ஆப்போசிட்ல பார்க்கல. இந்த மாதிரி ரகசிய ராணுவ பகுதியெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நம்ம தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு மாதிரிலாம் இவர் சொல்லிக்கிட்டே வண்டி ஓட்ட தொடர்ந்து கண்டினியூஸா ட்ரை பண்றாரு. அந்த மேர்காட்டன் சொல்லக்கூடிய அந்த ஊருடைய பேரு, அந்த போர்டு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இவங்களுடைய போகக்கூடிய வழிகள்ல வந்துகிட்டே இருக்கு. சோ அந்த ஒரு ஊரை நோக்கி தான் இவங்க போயிட்டே இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல வண்டி நின்னு போயிருக்குது. என்னன்னு பார்த்தா நம்ம மேரியோன் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கா போல இருக்கு. கண் முழிச்சு பார்த்தா பக்கத்துல அப்பா இல்ல. ஐயோ என்னாச்சோ ஏதாச்சுன்னு சொல்லிட்டு இவ துடிச்சு புடிச்சு இப்ப வெளியில வந்து பார்த்தா அப்பாவுக்கு ஒன்னும் ஆகல. அவர் நின்னுட்டு இருக்காரு, மேப்பை பார்த்துட்டு இருக்காரு. ஏமா உனக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னன்னு பார்த்தா நம்ம கரெக்டான ஒரு ரூட்ல தான் போயிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த பயணத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது லோரன் வானத்தை பார்த்து நார்த் ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சால அது நார்த் சைட்ல இருந்தது. அங்க இருந்து நம்ம ரொம்ப தூரம் தள்ளி வெஸ்டர்ன் நோக்கி போயிட்டு இருக்கோம். எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு ஐம்பது மைல் தான். அங்க கடற்கரை இருக்கிற மாதிரி தான் இந்த மேப்ல காட்டுது. கண்டிப்பா அந்த மேர்காட்ன்ற ஊர் அதுவா தான் இருக்கணும். ஃபுல் ஸ்ட்ரெச்சா மிதிச்சா இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல போயிடலாமா அப்படின்ற மாதிரி இப்போ சொல்ல வண்டி எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த மேர்காட் அப்படின்ற ஊரை நோக்கி இவங்க புறப்பட ஆரம்பிக்கிறாங்க. வண்டி நல்லா செம்ம வேகமா ஓட்டிக்கிட்டு இவர் போயிட்டு இருக்காரு. ஆனா பின்னாடி லாரனுடைய நிலைமை மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த காட்டு பகுதிக்குள்ள பார்த்துட்டு அங்க இவங்களோட ஃப்ரெண்டு இருக்கிறதா சொல்றாங்க. இங்க பாரு லோரன், உன்னோட ஃப்ரெண்டு செத்து இருபது வருஷம் ஆச்சு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படின்னு மாதிரி ஃபேங் சொன்னா, ஆமா உண்மைதான், ஆனா அவ என் கண்ணுக்கு தெரியுறாளே, நான் அவகிட்ட போய் பேசணும், வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு மாதிரி சொல்ல, எனது வண்டியை நிறுத்தணுமா, அதெல்லாம் நிறுத்த முடியாது, இதுக்கப்புறம் வண்டி எங்கேயுமே நிக்காது அப்படின்னு மாதிரி இவரு சொல்ல, நீங்க நிறுத்தலன்னா என்ன, நான் எகிரி குச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரன்னிங்ல டோரை ஓபன் பண்ணி எகிரி குச்சிருவாங்களா. அவ்வளவுதான், சடன் பிரேக் அடிச்சுட்டு வந்து பார்த்தா அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் கீழே சதறி போயிருக்குது. ஆனா அவங்க பாடியை காணோம். ஒருவேளை காட்டுக்குள்ள ஓடி போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா கூட அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவ்வளவு வேகத்துல கீழே விழுந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா கழுத்து முறிஞ்சிருக்கும், இல்லைன்னா கை கால் உடஞ்சிருக்கும். அதெல்லாம் தாண்டி காட்டுக்குள்ள ஓடி போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்ப பேசிட்டே இருக்க மறுபடியும் அதே கருப்பு கலர் கார் இவங்களை கிராஸ் பண்ணுமா. அந்த கார் வந்தாலே சாவு நிச்சயம் இல்லையா. ஆனா இந்த தடவை பிராங்க் இந்த தடவை விட்டுறக்கூடாது, எடுமா அந்த ஷார்ட் கன் அப்படின்னு சொல்லிட்டு கன் எடுத்து சரமாரியா அந்த காரை சுட ஆரம்பிக்க இந்த இடத்துல தான் ஒரு சின்ன சேஞ்ச் நடக்குது. வழக்கமா அந்த கார் கிராஸ் பண்ணி போகும், காருக்கு பின்னாடி இவங்க யாரை இழந்தாங்களோ அவங்க இருப்பாங்க இல்லையா. ஆனா இந்த தடவை அப்படியே கார் ரிவர்ஸ்ல போயிடுது. அப்படியே போயிட்டு இருட்டுல மறைஞ்சு போயிட கொஞ்ச நேரத்திலே லாரன் அந்த கார்ல இருந்து இறங்கி நடந்து வராங்க. நல்லா கிழிஞ்ச ரஃப் நோட் மாதிரி வெளில வராங்க. ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல எனக்கு ஒன்னும் இல்ல, என்ன லைட்டா தலையில தான் அடி அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. என்னது இது லைட் அடின்னு சொல்லிட்டு பின்னாடி பார்த்தா மண்டை ஓடே இல்ல, ஒரு மிகப்பெரிய ஓட்டை தான் இருக்குது. இதை பார்த்து நம்ம மேரியன் ஷாக் ஆக அவ்வளவுதான், கொஞ்ச நேரத்திலே அவங்க கீழே விழுந்து இறந்து போக இதை பார்த்தா பிராங்கால தாங்கிக்க முடியல. ரொம்ப வருத்தப்பட்டு அந்த ஷார்ட் கன் எடுத்து அவரே சுட்டுக்கிட்டு இறந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போதுதான் மேரியன் கன்னை புடுங்கி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. என் அம்மா தம்பி என்னுடைய பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எல்லாம் இறந்துட்டாங்க, இப்ப இருக்கிறது நீங்களும் என் வயித்துல வளர்ற குழந்தை மட்டும் தான், அது கூட நீங்க உயிரோட இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா, வண்டியில இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னா அவரை திட்டி வண்டியில ஏத்திட்டு இந்த தடவை நம்ம மேரியனே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட மறுபடியும் தொடர்ந்து அந்த மேர்காட் அப்படின்ற ஒரு போர்டை பார்த்துக்கிட்டே தான் தொடர்ந்து பயணிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இதுல பக்கத்துல பிராங்க் அவருக்கு சுத்தமா நம்பிக்கை போச்சு. கையில பாட்டில வச்சு குச்சிக்கிட்டே அவ்வளவுதான் நம்ம சாவ போறோம் சாவ போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்க வெறுப்பாய் போன மேரியன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த பாட்டில புடிங்கி வெளியில போட்டுறாங்க. ஏமா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா பின்ன என்ன குடிச்சிட்டு உளறிட்டு இருக்கீங்க, எங்கேயாவது பாசிட்டிவா பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, எங்கம்மா பாசிட்டிவா பேசுறது, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா அவ்வளவுதான் நம்ம செத்துருவோம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்பா அப்படி சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா மேப் படி ஐம்பது மைல் போயிருந்தா அந்த மேர்காட் அந்த ஊர் வந்திருக்கணும், ஆனா அது இன்னுமே வரல, நம்ம ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு மேல வண்டியை ஓட்டிட்டு இருக்கோம், இங்க வேற ஏதோ ஒன்று நடக்குது, அப்படியே தொடர்ந்து வண்டியை ஓட்டிட்டு தான் இருக்க போறோம்னு நினைக்கிறேன், நம்ம ஏதோ ஒரு லூப்ல மாட்டிட்டு இருக்கோம் போல இருக்குது, இதுக்கு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பயங்கரமா வருத்தப்பட்டுட்டே இருக்க அப்ப சடனா இவர் வண்டியை நிறுத்த சொல்றாரு. நம்ம எவ்வளவு வண்டியை ஓட்டினாலும் தொடர்ந்து வண்டியை ஓட்டிட்டே தான் இருக்கணும், அதனால இதுக்கப்புறம் நம்ம வண்டியை ஓட்ட வேணாம், அதுக்கு பதில் காட்டு பகுதிக்குள்ள உள்ள பூந்து தப்பிக்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இப்ப அப்பா ஐடியா கொடுக்க சரின்னு சொல்லிட்டு கண்ணை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்ப அப்பாவும் பொண்ணும் காட்டுக்குள்ள இறங்கி வழியை தேட ஆரம்பிச்சிட ரொம்ப நேரம் நடந்ததுக்கு அப்புறமா இப்படி ஒரு வேலி இவங்க ரெண்டு பேர் கண்ணுக்கு படுது. அதை பார்த்த உடனே நம்ம பிராங்க் வந்து இப்படி ஒரு வேலி இருக்குன்னா கண்டிப்பா இந்த வேலிக்கு அப்புறமா மனுஷங்க இருப்பாங்கன்னு அர்த்தம், வா இதை தாண்டி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையா அந்த வேலியெல்லாம் தாண்டி இவங்க நடக்க ஆரம்பிக்க ஒரு கட்டத்துல திடீர்னு இவங்களுக்கு ஒரு வெளிச்சம் தெரியுது. அந்த வெளிச்சத்தை பார்த்த உடனே நம்ம பிராங்க் அங்க பாரு வெளிச்சம், ஒளி தெரியுது, கண்டிப்பா அங்க மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திபு திபுன்னு ஓடி அந்த வெளிச்சத்துக்கிட்ட வந்து பார்த்தா மறுபடியும் சுத்திக்கிட்டு இவங்க கார்கிட்டே வந்திருக்காங்க. டென்ஷன்ல கத்த ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எவனோ நம்மள வச்சு செய்யறான், நான் போகும்போது வண்டியை லாக் பண்ணிட்டு தான் வந்தேன், இப்ப ஹெட்லைட் எரியுது, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷன்ல கத்திட்டு இருக்கும்போது அப்ப திடீர்னு பின்னாடி சீட்ல ஏதோ ஒரு அசைவு என்னன்னு பார்த்தா இவங்க லாரனுடைய பாடியை பின்னாடி தான் ஏத்தி வச்சிருப்பாங்க. அந்த பாடியில ஒரு அசைவு வர மாதிரி இருக்க அதை பார்த்து பிராங்க் பயங்கரமா பயந்துட்டு இருக்கும்போது இல்ல நம்ம வெளியில இருக்கிறது தான் தப்பு, என்ன ஆனாலும் பரவாயில்ல நம்ம தொடர்ந்து வண்டியிலேயே போயிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கார்ல ஏறி உங்களுடைய பயணத்தை தொடங்க ஆரம்பிக்க மேரியான் தான் வண்டியை ஓட்டிட்டு இருக்கா. அவ பாட்டுன்னு வண்டியை ஓட்டிட்டு இருக்க அப்ப பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய பிராங்க் அவர் பாட்டுன்னு துண்டு பேப்பர்ல ஏதோ ஒன்று எழுதிட்டு இருக்க, என்னப்பா எழுதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது ஒண்ணு இல்லம்மா, அது ஒரு நப்பாசை, ஒருவேளை இந்த ராத்திரியை கடந்து நான் மட்டும் வீடு போய் சேர்ந்துட்டேன்னா நான் என்ன என்னெல்லாம் பண்ண ஆசைப்படுறனோ அதெல்லாம் இந்த துண்டு பேப்பர்ல நான் எழுதிட்டு இருக்குமா அப்படின்ற மாதிரி இப்ப அவர் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சடனா வண்டியை ஸ்டாப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னன்னு பார்த்தா படத்தோடைய தொடக்கத்துல ஒரு கேபினை பார்த்தாங்க தெரியுமா, அந்த கேபின் இப்போ மறுபடியும் வந்திருக்குது. இதை பார்த்த உடனே வண்டியை நிறுத்தி நான் உள்ள போய் செக் பண்றேன், நீ போய் கொஞ்சம் டார்ச் லைட் மட்டும் எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வத்தி குச்சியை பத்த வச்சுக்கிட்டு நம்ம பிராங்க் இப்ப உள்ள போக ஒரு ஒரு குச்சியான இது உள்ள வேற டும் இருட்டா இருக்கு. பட் இருந்தாலும் ஒவ்வொரு குச்சியா கொளுத்திக்கிட்டு அந்த வெளிச்சத்துல அவர் உள்ள போயிட்டு இருக்க அப்ப திடீர்னு இவருக்கு பின்னாடி அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட அதே பொண்ணு வந்து ஒரு கையில இருக்கக்கூடிய அந்த வத்தி குச்சியை ஊதி அணைச்சிட்டு அந்த இடத்தையே டார்க் ஆகுமா, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பயங்கரமான சவுண்டு, நம்ம பிராங்குடைய சவுண்ட் அந்த இருட்டு ரூம்ல கேட்டுட்டு இருக்க என்னாச்சோ ஏதாச்சும் சொல்லிட்டு நம்ம மெரியன் உள்ள வந்து பார்த்தா அவர் கையில ஒரு கோடாரி வச்சுன்னு சுத்து சுத்து சுத்திட்டு இருக்காரு. இதுல ஜஸ்ட் மிஸ் நம்ம மேரியன் எகிரி இருப்பாங்க. பட் இருந்தாலும் எப்படி அதுல இருந்து தப்பிச்சு பிராங்கை இழுத்துட்டு வந்து அப்பா ஏன்பா இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவளை நான் பார்த்தேன், அந்த பேயை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இவருடைய மனைவி லாரன் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமா பண்ண ஆரம்பிக்கிறாரு.
இதுல பொங்குன்னு நம்ம மேரியானை வேற குத்திட அந்த ஸ்பாட்லயே மேரியான் மயங்கி விழுந்துடுறாங்க. அவங்க மயங்கி விழுந்ததுக்கு அப்புறமா தான் இவருக்கு ஒரு தெளிவே வருது, நம்ம பொண்ணை நம்மளே அடிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமா கதறாரு, அழுகுறாரு. அதுக்கப்புறமா அப்படியே நம்ம மேரியானை கைத்தாங்களா தூக்கிக்கிட்டு இந்த காருடைய பின் சீட்ல உட்கார வச்சுட்டு கையில ஷார்ட் கன் எடுத்துக்கிட்டு திரும்பி பார்த்தா அதே காட்டு பகுதிக்குள்ள அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பொண்ணு போயிட்டு இருக்கா. அதை பார்த்த உடனே பிராங்க் கத்திக்கிட்டு இதுக்கு மேல உன்னை விட்டு வைக்க போறது கிடையாது, என் குடும்பத்தோட கிறிஸ்துமஸ் ஈவினிங் கொண்டாடணும்னு நினைச்சது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையில கன் எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பொண்ணை துரத்திட்டு போக அவ்வளவுதான். கொஞ்ச நேரத்திலேயே காட்டுக்குள்ள போனவர் மறைஞ்சு போறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நேரமும் ஆக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு காருக்குள்ள இருக்கக்கூடிய மேரியானுக்கு முழிப்பு வருது. அதுவும் எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காரை சுத்தி ஏதோ ஒரு உருவம், உங்க அப்பா செத்துட்டாரு, உங்க அப்பா செத்துட்டாரு, உன் குடும்பம் செத்து போச்சு, நீ மட்டும்தான், நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்க துடிச்சு புடிச்சு எழுந்த மேரியான் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அவங்க பாட்டுன்னு போக ஆரம்பிக்க ஒரு லெவலுக்கு மேல வண்டி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டக் ஆக ஆரம்பிக்குது. என்னன்னு பார்த்தா சுத்தமா ஃபியூல் காலி ஆகுது. இதுக்கப்புறம் ஒரு இன்ச் கூட இந்த வண்டி நகராது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பைத்தியம் பிடிச்ச மாதிரி நம்ம மேரியான் மட்டும் அப்படியே அழுதுகிட்டே அந்த ரோட்ல இப்படி ஒரு ராத்திரில தன்னந்தனியா அழுதுகிட்டே நடந்து போக அப்ப கீழே மேரியானுக்கு ஒரு பெண் கிடைக்குது. அதை பார்த்த உடனே மேரியான் கதறி கதறி அழுகுறா. ஏன்னா இது அவருடைய அப்பாவுடைய பெண். அது மட்டும் இல்லாம அவ நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல மேல இருந்து இவன் மேல ரத்தம் சொட்ட ஆரம்பிக்குது. வேற யாருமே இல்ல, அது அவங்க அப்பாவுடைய ரத்தம் தான். இதை பார்த்துட்டு அப்படியே அழுதுகிட்டே இவ தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்க அப்ப தூரத்துல இவ போயிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு ரோட்ல கண்டினியூஸா நாலு பாடி பேக் இருக்கிறத இவ பாக்குறா. அப்படியே ஒன்னொன்னா திறந்து பாக்குறா. பார்த்தா அவருடைய ஃபேமிலி தான் இப்படி பாடி பேக்ல கிடக்குறாங்க. அதை பார்த்து இவ கதறி கதறி அழுதுகிட்டே இருக்கும்போது அப்ப முன்னாடி வந்து நிப்பால அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட அந்த கை குழந்தையோட இருக்கக்கூடிய அந்த பொண்ணு அவளை பார்த்துட்டு அவ்வளவுதான், இதுக்கு மேல என்ன மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்க, என்னையும் போட்டு தள்ளு, என்னையும் சாகடி அப்படின்னு மாதிரி நம்ம மேரியன் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்ப அந்த இடத்துக்கு கடைசியா அந்த கருப்பு வண்டி வருது. அதை பார்த்த உடனே மேரியன் டிசைட் பண்ணிடுறா, அவ்வளவுதான் நம்மளும் செத்தோம், நம்மள அந்த வண்டி சாகடிச்சு தூக்கிட்டு போக போகுது அப்படின்னு நினைக்கும் போது அப்ப அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட அந்த உருவம் நம்ம மேரியானை பார்த்து நீ கவலைப்படாத, அந்த வண்டி உனக்காக வரல, அது எனக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குழந்தையோட அந்த வண்டியில ஏறி இந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பொண்ணும் போக நம்ம மேரியானுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடு ரோட்ல நின்னு பயந்து போய் பார்த்துட்டே இருக்கும்போது அப்ப சம வேகமா ஒரு கார் இவ மேல வந்து மோதுது. அப்படியே ஒரு பிளாஷ் லைட், அந்த பிளாஷ் லைட்ல இவங்க படத்துடைய தொடக்கத்துல ஹைவேஸ்ல வரும்போது அவங்க அப்பா தூங்கி ஆப்போசிட்ல ஒரு வண்டி வந்திருக்கும் தெரியுமா, அந்த பிளாஷோட இவ அப்படியே கத்திக்கிட்டு எழுந்துக்க என்னன்னு பார்த்தா நம்ம மேரியான் ஹாஸ்பிட்டல் இருக்கா. இங்க எப்படி இவ வந்தான்றது இவளுக்கு சுத்தமா ஐடியா இல்ல. அது மட்டும் இல்லாம என் குழந்தை, என் வயித்துல இருக்க குழந்தை அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. நீயும் நல்லா இருக்க, உன் குழந்தையும் நல்லா இருக்கு, உங்க ரெண்டு பேரையும் நாங்க காப்பாத்திட்டோம், ஒன்னும் கவலைப்படாதமா, தயவு செஞ்சு படுத்து நீ ரெஸ்ட் மட்டும் எடுமா, அதுதாம்மா உனக்கு தேவை அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம மேரியானை படுக்க வச்சுட்டு இந்த டாக்டர் வெளியில வர அப்ப கருப்பு கோட்டு போட்டு ஒருத்தன் நின்னுட்டு இருக்கான். என்னங்க ஆச்சு, அவங்க கண் முழிச்சிட்டாங்களா அப்படின்னு மாதிரி கேட்க, ஆ அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல, மேரியன் கண் முழிச்சிட்டாங்க. ஆமா நீங்க யாரு, அவங்க ரிலேட்டிவ் அப்படின்னு மாதிரி கேட்க, இல்ல இல்ல டாக்டர், அந்த ஆக்சிடென்ட்டை ரிப்போர்ட் பண்ணதே நான் தான் அப்படின்ற மாதிரி இப்ப அவன் சொல்ல அப்ப டாக்டர் ஒன்னு சொல்லுவாங்க பாருங்க, நடந்த ஆக்சிடென்ட்ல இவங்க டோர் ஓரமா இருந்ததுனால அப்படியே தூக்கி வெளியில அடிக்கப்பட்டிருக்காங்க, அது மூலியமா அவங்களுக்கு தலையில அடிபட்டு இருந்தது, அதனாலதான் அவங்க கோமால இருந்தாங்க. இப்போ ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவங்க முழிச்சுக்கிட்டாங்க, என்ன அவங்க ஃபேமிலியில இருந்த எல்லாருமே தான் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த டாக்டர் சொல்ல அப்படியே கட் பண்ணி படத்துடைய பிகினிங்ல இவங்க போன காரை காட்டுறாங்க பாருங்க. என்னன்னு பார்த்தா படத்துடைய ஆரம்பத்திலேயே நம்ம பிராங்க் தூங்கும் போது ஹைவேஸ்ல ஆப்போசிட்ல ஒரு வண்டி வந்திருக்கும் தெரியுமா, அதுல மிஸ் ஆகி போன மாதிரி தானே நம்ம நினைச்சிருப்போம். உண்மையிலேயே என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு கார்ல இடிச்சு ஸ்பாட்லயே இவங்க குடும்பம் இறந்து போயிருக்காங்க. இப்போ இதை பத்தி தான் அந்த டாக்டர் கிட்ட இந்த கருப்பு கோட்டு போட்ட ஆள் பேசிட்டு வர அந்த டாக்டர் சொல்றதை வச்சு பார்த்தா இவங்க கார் வந்து போயிட்டு ஹைவேஸ்ல ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்குது. ஆப்போசிட்ல வந்த கார் மேல இவங்க இடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கார்ல தான் ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்ட பொண்ணும் ஒரு கை குழந்தையா இருந்திருக்காங்க. அந்த கார்ல இருந்த அந்த லேடி கை குழந்தை ரெண்டு பேருமே இறந்து போயிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமா நம்ம படத்துடைய ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது மேரியான் கோமால இருந்துட்டு அவ ஃபீல் பண்ணிட்டு இருந்த அத்தனையும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு புரிய வரும்போது நமக்கு கிருகிருன்னு இருக்கும் பாருங்க. அப்படியே கனெக்ட் பண்ணி பார்ப்போம். படத்தோடைய ஆரம்பத்துல இருந்து என்ன நினைச்சுன்னு பார்த்தா ஆமா ஆக்சிடென்ட் ஆனப்போ அவ கோமாக்கு போயிருக்கா, அதுக்கப்புறம் இவளுக்கு வந்த விஷுவல்ஸ் தான். விஷுவல்ஸ்னா கனவு மாதிரி தான். அதை லாஜிக்கலா நமக்கு புரிய வைக்கிற மாதிரி அடுத்த சீனே ஒரு சீனை காட்டுவாங்க பாருங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரமா நம்ம மேரியானை ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த டாக்டர் பேர் தான் மேர்காட். ஸோ நம்ம மேரியானுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது அந்த மேர்காட்ன்ற நேமை நம்ம மேரியான் பார்த்திருக்கா. ஸோ மேர்காட்ன்ற ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கிறதா அவ இமேஜின் பண்ணிருக்கா. அதுக்கப்புறமா இந்த படத்துல ஒரு சீன் கூட இருக்கும், உன் ஃபேமிலியே இறந்து போயிட்டாங்க, நீ மட்டும் தான் உயிரோட இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனங்கள்லாம் வந்திருக்கும். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் இவங்க கிட்ட பேசினதா தான் இருக்கும். இதை விட அல்டிமேட் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த டாக்டர் வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க கார் ஸ்டார்ட் ஆகாது. அப்ப இந்த கருப்பு கோட் போட்டிருந்தான் தெரியுமா, அவன் அவனுடைய வண்டி எடுத்துட்டு வரான். என்னன்னு பார்த்தா நம்ம படத்துல பார்த்தா அதே கருப்பு வண்டி. இதை பார்த்த உடனே நமக்கு கொஞ்சம் பீதி ஆகும், ஒருவேளை எல்லாரையும் இவன் தான் கொன்னு இருப்பானோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். அந்த மாதிரி பிரில்லியண்டா தான் இந்த ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க. பட் நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா மேரியன் கோமாக்கு போய் அவ பார்த்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டா அவளுடைய மைண்ட்ல இருக்குது. ஒருவேளை அந்த வழியில வந்த இந்த கருப்பு வண்டி அந்த ஆக்சிடென்ட் ஆன பாடிகளை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கலாம். அதை தான் வந்து மேரியானுக்கு வந்து ஒவ்வொரு உயிரா போகும்போது இந்த வண்டி தான் கொண்டுட்டு போன மாதிரியான காட்சிகள் அவளுக்கு வந்திருக்கலாம். ஸோ இப்படி நம்ம ஆரம்பத்துல இருந்து பார்த்த அத்தனையும் வெறும் ஒரு கோமா கதையா இப்படி பண்ணிட்டீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மண்டையை குழப்புற மாதிரி இந்த படத்தை முடிக்கிற மாதிரி முடிச்சுட்டு இங்க குடுக்குறானுங்க பாருங்க. கடைசியில என் கிரெடிட்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தா அந்த ஆக்சிடென்ட் ஆன ஜோன்ல ரெண்டு பேர் கிளீனர்ஸ் கிளீன் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு துண்டு பேப்பர் பறந்து அவங்க கைக்கு வருது. அதை எடுத்து படிச்சு பார்த்தா படத்துல நடுவுல நம்ம பிராங்க் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை இந்த நைட்டு தப்பிச்சிட்டேன்னா அடுத்த நாள் வீட்டுக்கு போயிட்டு நான் என்ன பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு பேப்பர்ல எழுதியிருப்பா தெரியுமா. அந்த துண்டு பேப்பரு அதுல என்ன எழுதியிருக்காருன்னா தனக்கு பிறக்க போற பேரனோ பேத்தியோ அவனுக்கு ஒரு நல்ல கிராண்ட் ஃபாதரா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதி வச்சிருக்காரு. ஒருவேளை நம்ம பார்த்தது அத்தனையும் மேரியான் கோமால இருந்து இமேஜின் பண்ணிக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம் அப்படின்னா இந்த ஒரு பேப்பர் ரியாலிட்டியில எப்படி வந்தது அப்படின்னா நடந்ததெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிளைமேக்ஸோட இந்த படத்தை முடிகிறாங்க. எப்படி இருந்தது இந்த படம்? கிளாசிக்னா கிளாசிக் தான்ப்பா. அப்படி இருந்துச்சா இந்த படம் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கே சந்திக்கலாம்.